அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சபையோர்களே, கலைவிளக்கு திரு பாக்கியநாதன் அவர்களே, நான் நிறைய பேச வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்தேன். ஆனால் இங்கே இருக்கிற சூழ்நிலையில் நான் எதுவும் பேச முடியாது. ஆனால் ஆனால் என்ன விஷயம் என்றால், பாக்கியநாதனுக்கு ஒரே ஒரு வசனம் நான் சொல்லுகிறேன். அவர் வந்து பதவிகளுக்கு ஆசைப்படாத ஒரு மனிதன். எழுத்தாளர் ஒன்றியத்தை ஆரம்பித்த பொழுது அவரை நாங்கள் தலைவராக இருக்கும்படி கேட்ட பொழுது அவர் அதை மறுத்து காப்பாளராக இருந்து பின்னர் செயலாளராக இருந்தவர். அந்த வகையில் நேரத்தை கருத்து கொண்டு வேறு வழியின்றி நாங்கள் இந்த வாழ்த்து செய்தியை மட்டும் நான் கூறி விடப்பெற இருக்கிறேன். அன் நிறகுடம் தளம்பாத நிறகுடம் தளம்பாத என்ற சொல்லு வந்து எங்கேயுமே யாருமே பாய்க்க மாட்டார்கள். அது வந்து அதி உச்ச பண்பாளர்களுக்கும் அதி உச்ச கல்வியாளர்களுக்கும் மட்டும்தான் அந்த சொல்லு பயன்படுத்தப்படுகிறது. நிறகுடம் தளம்பாதாக இருக்கிறவர் திரு பாக்கியநாதன். அன்புமிகு முதுகலமானியும் கலைமானியுமான திரு சுப்பிரமணியம் பாக்கியநாதன் அவர்களே, இன்று தாங்களாற்றிய கலை இலக்கிய கல்வி பொது வாழ்வு என நீண்ட நெடும்பயணத்தில் சேர்வதன்று பெரும் மகிழ்வும் பெருமிதமும் கொண்டு நிற்கின்றோம். தாங்கள் கலை இலக்கியம் கல்வி என்பவற்றின் ஊடாகவும் புலம்பெயர் வாழ்வில் தங்களை நாடி வந்தோர் இக்கட்டான நிலையறிந்து உதவியமை இடுக்கண் களைவதான் நட்பு என்பதனை கோடிட்டு காட்டுகின்றது. கல்வியாளரான தாங்கள் தங்கள் துணைவியாரான திருமதி விக்னேஸ்வரி பாக்கியநாதன் அவர்களுடன் இணைந்து டோட்முண்ட் நகரில் வெளிக்கொணர்ந்த கலைவிளக்கு சஞ்சிகையும் கலைவிளக்கு ஒளியூடா சஞ்சிகையும் வரலாற்று பதிவுகளாகும். அது மட்டுமல்லாது இலக்கிய சந்திப்பு என்ற விருட்சத்துக்கு வித்திட்டவரும் தாங்களே. கடுதாஸ் பாடசாலை, ஜேர்மன் தமிழ் கல்விச்சேவை, பன்னாட்டு புலம்பெயர் தமிழ் எழுத்தாளர் ஒன்றியம் என்பவற்றின் ஆரம்ப கர்த்தாவும் தாங்களே. முதுகலமானியும் கலமானி பட்டதாரி கல்வியாளராகிய தாங்கள் தேடி வந்த பதவிகள் எதன் மீதும் ஆசைப்படாது நிறகுணத்துக்கு ஒப்பாக நின்ற தங்களை பார்த்து வியந்து தங்களுக்கு நிறகுணம் கலைவிளக்கு சுப்பிரமணியம் பாக்கியநாதன் என இச்சபையில் உரத்தே வாழ்த்தி சொல்லி தங்களை தங்கள் துணைவியாருடன் பிள்ளையுடன் மகிழ்ந்தே வாழ்க வாழ்க என வாழ்த்தி மகிழ்கின்றோம். திரு திருமதி ஏழையாக்கா முருகதாசன் லைலா தம்பதிகள். இன்னும் ஒன்று திரு பாக்கியநாதன் அவர்களுக்கு இன்னொரு விடயம், திரு மாவ சிவம் அவர்கள் ஒரு பொன்னாடை தந்துட்டு போயிருக்கிறார். அதையும் உங்களுக்கு நான் போக்கப் போகிறேன். மற்றது இன்னொன்று வண்ணாத்தி பூதி ஆசிரியர் வாழ்த்து தந்திருக்கிறார். அதையும் உங்களுக்கு நான் தரப்போகிறேன். இப்பொழுது இந்த மூன்றையும் நான் தருகிறேன். என் மனைவி உங்களுக்கு ஒரு பரிசு தருவா. வார்ந்த மைக்கை பூட்டி போட்டு ஓகே. வார்.
பெருமதிப்புக்குரிய இன்று பவள விழா காணும் நாயகன் மதிப்புக்குரிய பாக்கியநாதன் ஐயா அவர்களே, இலங்கை பல்கலைக்கழக யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசான் மதிப்புக்குரிய என் ஆசான் நித்யானந்தன் ஆசிரியர் ஐயா அவர்களே மற்றும் மதிப்புக்குரியோர் எல்லோருக்கும் இன்றைய தினம் எனது மாலை நேர வாழ்த்துக்களை கூறி எமது பாக்கியநாதன் ஐயாவை வாழ்த்தி ஒரு சிறு கவிதை இரண்டு மூன்று நிமிஷத்துக்குள் முடித்துக் கொள்கின்றேன். தமிழர் என்னும் உரிமையோடு நாம் வாழ வேண்டும். உலகென்ற மேடையில் மூத்த தமிழ் என்ற உணர்வோடு தமிழ் சொல்ல வேண்டும். மாறுபடும் உலகில் வேறுபட்ட மொழியோடு நாம் வாழ்கின்ற போதும் நிலையான தடம் நின்று தமிழர் என்ற தனித்துவத்துடன் நாம் வாழ வேண்டும். பூத்த மண்ணை விட்டு பனிதுயரின் தேசத்தில் வாழ்ந்த போதும் தேடிய சொந்தங்கள், உறவுகள், மொழி மறவாது பண்பாடு காத்து பல்கலைகள் போற்றியும் தாம் பிறந்த மண்ணுக்கு பெருமை தேடித் தந்து பவளவிழா காணும் பேராளன் மதிப்புக்குரிய பாக்கியநாதன் ஐயாவை உள்ளத்தோடும் உரிமையோடும் வாழ்த்துகின்றோம். வாழிய பல்லாண்டு. வந்தோம் வாழ்ந்தோம் என்ற நினைப்பதை தவிர்த்து வந்த இடத்தில் செம்மொழி காத்து கலாச்சாரம் பேணி நாடி வந்தோர்க்கெல்லாம் திருமணத்துடன் நல்லவை செய்து தன்னலம் கருதா தன் உழைப்பினை நல்கி பெருமனத்துடன் பெரும்பணியாற்றும் பெரியோன் எங்கள் பாக்கியநாதன் ஐயா அவர்கள் நீடு புகழுடன் நித்திலம் போற்ற அகவைகள் தொடர்ந்தும் பெரும்பணியாற்ற எல்லாம் வல்ல இயற்கை இறை துணை வேண்டும் இருகரம் கூப்பி வாழ்த்தி வணங்கி நிற்கின்றேன். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு. நன்றி.
நன்றி மனோகரன் ஆசிரியர் அவர்களுக்கு. தொடர்கின்ற வாழ்த்துக்கள் பல இருக்கின்றன. எல்லோரும் செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் சிவானந்தன் அவர்கள் என்னிடம் ஒரு சில ரெண்டு வரிகள் தந்துவிட்டு சென்றிருக்கிறார். பாக்கியம் பெற்ற பாக்கியநாதன் பவ பவள விழாவுடன் நூற்றாண்டு விழாக்கள் பல கண்டு வளமும் நலமும் பெற்று வாழ வாழ்த்துகிறோம் என்று சொல்லி சிவானந்தன் அண்ணா அவர்கள் தந்துவிட்டு சென்றிருக்கிறார். வாழ்த்தொன்று தொடர்கின்றார் தனபாலசிங்கம் அவர்கள். வாருங்கள்.
உங்கள் அனைவருக்கும் என் முதல் வணக்கம். கலைவிளக்கின் குலவிளக்கு திரு பாக்கியநாதன் அவர்களுக்கு இன்று அகவை எழுபத்தி ஐந்து. இந்த நிறைவை வாழ்த்த வந்திருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். எனக்கும் இருபத்தி ஐந்து, கலை விளக்கிற்கும் எழுபத்தி ஐந்து திரு பாக்கியநாதன் அவர்களுக்கு. ரெண்டாயிரம் ஆண்டு கலை விளக்குடன் இணைந்து ஒளிப்பதிவாளனாகவும் இணை தொகுப்பாளனாகவும் இலை மறை ராய்களாக இருந்த எம்போன்ற கலைஞர்களை கலை விளக்கு ஒளிக்கரம் நீட்டி வரவேற்றது. கலை விளக்கின் முப்பத்தி ஐந்தாவது இதழில் என் கலைப்பயணம் ஆரம்பமானது. இந்த ஒரு இதழில் என்னுடன் எத்தனை புதியவர்கள், அத்தனையும் அழகோ அழகு, தமிழின் அழகு. அவர்கள் இன்றும் எங்கும் நிறைந்திருக்கிறார்கள் இனிய தமிழுடன். கலை விளக்கின் முதலாவது இதழ் தொடக்கம் முப்பத்தி ஐந்தாவது இதழ் வரை எத்தனை புதியவர்கள், அத்தனையும் அமுது, தமிழ் அமுது, அதன் சொல்லழகு. ஐரோப்பிய தேசத்தில் தமிழ் தொலைக்காட்சி இல்லாத போதும் அதன் குறையை நிவர்த்தி செய்தது இந்த கலை விளக்கு வீடியோ பத்திரிகை. தமிழ் பேசும் அத்தனை நிகழ்வுகளையும் தன்னுள் தாங்கி ஒளி தந்தது திரு பாக்கியநாதன், திருமதி பாக்கியநாதன், விக்கினா பாக்கியநாதன் இவர்களின் கலை விளக்கு. தமிழ் இல்லங்களில் இன்றும் குலவிளக்கானது. கலை விளக்கின் முப்பத்தி ஐந்தாவது இந்த ஒரு இதழில் மட்டும்தான் என் பணி. இந்த இதழில் என்னை தனா என்ற பெயருடன் அறிமுகம் செய்தார் திரு பாக்கியநாதன் அவர்கள். அவர்கள் அதன் பலன் என்று யூடியூப்பில் கெர்த்தனா என்ற பெயருடன் பல கலாச்சார நிகழ்வுகளை பதிவு செய்திருக்கிறேன், இன்றும் பதிவு செய்கிறேன். ஃபேஸ்புக்கிலும் தனா சின்னப்பொடி, தனபாலசிங்கம் சின்னப்பொடி என்ற பெயரில் ரெண்டு பிரிவுகளாக பதிவு செய்துள்ளேன். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட கரோக்கே பாடல்களையும் மற்றும் கலாச்சார பதிவுகளையும் அதில் உள்ளடங்குகின்றது. கலைவிளக்கு அன்று தந்த தனா தான் இந்த தனா. திரு பாக்கியநாதன், திருமதி பாக்கியநாதன் இவர்களின் ஆசையுடன் என்றும் என் பணி தொடர்கிறது.
நேற்று இன்று நாளை என இலைமறைகாக இருப்பவர்களின் திறமைகள் வெளிக்கொணர அனைவரும் இவர்கள் வழி தொடர வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி தனபாலசிங்கம் அவர்களுக்கு. அடுத்து வாழ்த்துரை வழங்க வருகின்றார் திரு அமலன் மோனேந்திரன் சார். வணக்கம் சார்.
நன்றி சாந்தினி. இந்திய பிந்திய வாழ்த்தை எனக்கு வழங்க சந்தர்ப்பம் அளித்தமைக்காக திரு சபேசன் அவர்களுக்கும் இந்த விழா குழுவுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய விழா நாயகனுக்கும் பேராசிரியர் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே மண்டபத்தில் ஒருவரும் இல்லை என்றாலும் என்னுடைய வாழ்த்தை அவருக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக காத்திருந்தேன். பவள விழா நாயகனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். கலைவிளக்கின் கரங்களுக்கு என்று பவள விழா, மதிப்பில்லா அன்பை விதைக்கின்ற பெருமகனுக்கு பிறந்த நாள் விழா. அதனால் தான் பாதைகள் பாதைகள் எங்கும் பட்டாம்பூச்சிகள் பட்டு போர்த்தி உன்னிடம் ஆசி பெற படையெடுக்கின்றன. ஆசியை வழங்குகின்ற நாயகனே, ஆசியை வழங்குகின்ற ஆசிரியனே, நீ ஆசிரியப்பா, ஒரு வகையில் நேரிசைப்பா. உன் சொற்கள் கவிதையாகின்றன, வார்த்தைகள் இலக்கியமாகின்றன. எந்த எதிர்பார்ப்புமின்றி எப்பொழுதும் பொழிகின்ற மேகம் நீ. உன் பாதங்களை தெளிக்க பனிக்குடங்களுடன் இங்கே சமுத்திரங்கள் பிரவாகித்திருக்கின்றன. நீ நீயாக இருப்பதால் தான் இவ்வளவு நிறைந்த அரங்கு. நீ வேறாக மாறியிருந்தால் உன் வேர்களில் இத்தனை பூக்கள் பூத்திருக்குமா? தவறாக எடுத்துக்கொள்ளாதே தலைமகனே, உன்னை ஒருமையில் விழிப்பதால் நெருக்கத்தில் நெகிழ்கிறோம், உரிமையில் விழிப்பதால் உருக்கத்தை உணர்கிறோம். அழைக்காமலே தோன்றுகின்ற அழகு நிலா நீ, சளைக்காமல் தோன்றுகின்ற வானவில் நீ. அதனால் தான் இந்த அரங்கில் இத்தனை வர்ணம், இத்தனை பிரகாசம். ஏனென்றால் இத்தனை ஆண்டில் நீ ஒருவன் மட்டுமே இளைஞனாய் உலவுகிறாய். அது எப்படி இந்த சூட்சுமத்தை எங்களுக்கும் சுரந்துவிடு சூரியனே. இளைய புன்னகையும் எழுத்தின் வல்லமையும் எங்கனம் முன்னால் அடைகாத்து வைக்க முடிகிறது. அந்த மந்திரமே எங்களையும் ஈர்த்து இறுகி கட்டி போட்டிருக்கிறது. இன்னும் இளமைக்கு பெற்று இணைந்திடுங்க இளைஞனே.
பவளவிழா நாயகனுக்கு பாராட்டு. இந்த நிகழ்வில் வாழ்ந்திடுக தமிழாக, வளர்ந்திடுக அமிழ்தாக, நீழ்க நிலமெல்லாம் நிறைக நீர்மதியாக நீடு வாழ்க திரு பாக்கியநாதன் அவர்களுக்கும் திருமதி பாக்கியநாதன் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
இத்தோடு எங்களுடைய பவள விழா நிகழ்ச்சிகள் நிறைவு பெறுகின்றன. இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் விழா குழுவின் சார்பில் எமது இதயம் நிறைந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இன்றைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதற்கு.